வண்டிகளை முன்னாடி போக, எல்லா வண்டி முன்னாடி போக, ராஜனா உங்க வண்டி எடுங்க. அன்பார்ந்த பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, இதோ நமது இருவூர் பகுதியிலே நமது annamalai வருகிறார். தாமரை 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 என்று கேட்டோம். பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய அன்பு சகோதரர் வருகிறார். தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகிறார். தாமரை தாமரை நமது வேட்பாளர் நல்ல வேட்பாளர்.
துரைசாமி ஓபிஎஸ் தலைவர் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, நன்றி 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 நன்றி. அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கெல்லாம் முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். காரணம், இரண்டாவது முறையாக இருகூருக்கு வந்தும் கூட அதே எழுச்சியோடு அதே உற்சாகத்தோடு கடந்த முறை வரவில்லை என்கின்ற கோபம் கொஞ்ச தூரம் இல்லாம நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள் தாய்மார்கள் இங்கே வந்திருக்கின்றீர்கள். அதற்காக முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா, அன்னைக்கு பெரும் முயற்சி எடுத்தும் கூட இருகூரில் வருவதற்கு தடுக்கப்பட்டேன். காரணம், இருகூர்ல வந்து பேசக்கூடாதம்மா, இது திமுகவினுடைய கோட்டை இல்லாமா, இருகூருக்குள்ள annamalai கூடாதுங்க. இன்று நீங்கள் எல்லாம் ஒன்றாக நின்று காட்டியிருக்கின்றீர்கள்.
கொஞ்சம் கொடியில கிளீனா இருக்குங்க.
திமுகவினுடைய கோட்டையை ஓட்டை போட்டு தகர்த்து எறிந்து விட்டார்கள்.
இந்த கொடியில கொஞ்சம் கிளீனா இருக்குங்க.
இறுதி அருமை சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த கோயம்புத்தூர் பாராளுமன்ற தேர்தலினுடைய ஏப்ரல் 19ஆம் தேதி இந்த வாக்குப்பதிவு என்பது ஏதோ 3 வேட்பாளர்கள் நிக்கிறாங்க, நீங்க ஓட்டு போடலைங்க.
சகோதரா கொஞ்சம் கொடியில கிளீனா இருக்குங்க.
இது அதர்மத்திற்கும் தர்மத்திற்கும் நடக்கக்கூடிய போர் கோயம்புத்தூரில் நடந்து கொண்டிருக்கிறது.
பின்னாடி இருக்கிறவங்களுக்கு மறைக்குது.
அதர்மத்திற்கும் தர்மத்திற்கும் ஒரு பெரிய போர் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. பணபலம், படைபலம், ஆள்பலம், சாராயத்திலே சம்பாதித்த பணம், கஞ்சால சம்பாதித்த பணம், 33 மாதமாக கொள்ளையடித்த பணம் எல்லாம் ஒரு பக்கம் வரிசை கட்டி நிற்கிறது. நான் இல்லைங்க, நான் ஒரு சாதாரண விவசாயினுடைய பையனுங்க, அவ்வளவுதாங்க. நான் சாதாரண விவசாயி பையன். என்னுடைய தந்தை தாய் இன்னைக்கு வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் விவசாயம் செய்து கொண்டிருப்பார்கள், இன்னைக்கும் ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருப்பார்கள். அது என்னுடைய பெருமை மிகுந்த அடையாளமாக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றது. ஒரு பெருமை மிகுந்த அடையாளம். முதல் தலைமுறை பட்டதாரி, முதல் தலைமுறை கிராமத்திலே ஒரு காலேஜுக்கு போன மனிதன், முதல் தலைமுறை அப்பா 10வது படிச்சாங்க, அம்மா 6வது படிச்சாங்க. அதையெல்லாம் தாண்டி அவருடைய அன்பால் கடின உழைப்பால் படித்து இங்கே வந்து உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த கொடூரவாதிகளுடைய அரசியல் திட்டத்தை அடக்கி காட்ட வேண்டும் என்று நின்று கொண்டிருக்கிறேன். 70 ஆண்டு காலமாக தமிழகத்தினுடைய அரசியலை இந்த கயவர் கூட்டம் தீர்மானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். 70 ஆண்டு காலமா எந்திரிச்சு நின்னா நிக்கணுமா, உட்காருனா உட்காரணுமா, கை கட்ட நிக்கணுமா? அவ 5 வருஷத்துக்கு ஒருக்கா வந்து ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு 500 ரூபாய் கொடுத்தா வாங்கிக்கணுமா? அப்படித்தான் இங்கே தேர்தல் நடத்தப்பட வேண்டுமா? அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு சாதாரண மனிதர்கள் நாம் கிளர்ந்து எழுந்திருக்கின்றோம், புரட்சி செய்து கொண்டிருக்கின்றோம். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி தமிழ்நாடு முழுவதும் இதை மாற்றி காட்ட வேண்டும் என்று இருக்கின்றோம். அருமை சகோதர சகோதரிகளே, சாதாரணமா எடுத்துக்காதீங்க. தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தை மீட்டெடுப்பதற்கான சண்டை இது. எனக்கு எதுக்கு ஐயா கோயம்புத்தூர்ல எதற்கு காவல்துறை என்னை கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி வளைத்து நிற்கின்றார்கள்? எதுக்கு TRB ராஜா வந்து கோயம்புத்தூர்ல உட்கார்ந்திருக்காரு? தொழில்துறை அமைச்சர் எதுக்கு உட்கார்ந்திருக்காருங்க? TR பாலுடைய சம்பந்தி எதற்கு இருகூரில் உட்கார்ந்து என்னை தடுத்து நிறுத்துகின்றார்கள்? கனெக்ஷனை போட்டு பாருங்க ஐயா. சாராய காசு, சாராய காசு, நான் சாராயத்தை எதிர்க்கின்றேன். 52,000 கோடி ரூபாய், 52,000 கோடி ரூபாய் டாஸ்மார்க் மூலமாக அரசுக்கு வரக்கூடிய வருமானம். நிதியமைச்சர் PTR 2 முறை தன்னுடைய வாழ்க்கையில உண்மை பேசியிருக்காருங்க ஐயா. ஒரு முறை சொன்னார், மகனும் மருமகனும் 30,000 கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்காங்க. முதல் முறை பேசிய உண்மை. இரண்டாவது முறை ஒரு உண்மை சொன்னாரு, தமிழகத்தில் டாஸ்மார்க் மூலமாக வரக்கூடிய வருமானம் என்பது வெறும் 50% தான், 50% இவங்க ஏமாத்திடுறாங்க. அப்படி என்றால் டாஸ்மார்க் மூலம் உண்மையாக வரக்கூடியது 1,00,000 கோடி ரூபாய்.
50,000 52,000 கோடி தாங்க ஐயா டாஸ்மார்க் மூலமாக பில்லு போட்டு வர்றது. இன்னும் 50,000 கோடி ரூபாய் சந்துக்கடையினுடைய காசு. TR Balu நடத்தக்கூடிய சாராய ஆலை கிங்ஸ் கெமிக்கல் மட்டுமே டாஸ்மார்க் நிறுவனத்திற்கு கிட்டத்தட்ட 40% பியரையும் விஸ்கியும் கொடுக்கிறான். 40%. இவ்வளவு காசு வர்றத ஒரு சாதாரண மனிதன், உங்களை போன்ற ஒரு மனிதன், நடுத்தர குடும்பத்திலிருந்து வந்த ஒரு மனிதன், விவசாய குடும்பத்திலிருந்து வந்த ஒரு மனிதன் இதை நிறுத்துறேன்னு சொன்னா இவங்க சும்மா இருப்பாங்களாங்க ஐயா? இந்த சாராயத்தை வைத்து தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். TR Balu சம்பந்தி இங்கதான் இருக்கார், இருகூர். உங்களுக்கு இந்த கதையை சொல்றேன், நல்லா கேட்டுக்க பெரியவர்களே, தாய்மார்கள், இந்த கதையை நல்லா கேட்டுக்க. நான் சொல்லுகின்ற கதையை நன்றாக காதை திறந்து வைத்து நன்றாக நீங்கள் கேட்க வேண்டும். ஏப்ரல் 9ஆம் தேதி 2010 தஞ்சாவூர்ல வடசேரி என்கின்ற பகுதி TR பாலுடைய கிங்ஸ் கெமிக்கல் புதுசா ஒரு சாராய ஆலை போட போறாங்க. அங்க இருக்கக்கூடிய கிராம மக்கள் அதை எதிர்க்கிறாங்க. தாசில்தார் பீஸ் கமிட்டி மீட்டிங் போடுறாரு. எங்க போடுறாரு தெரியுங்களா? TR பாலுடைய சாராய ஆலைக்குள்ள பீஸ் கமிட்டி மீட்டிங் போடுறார். பெரிய பிரச்சனை ஆகிறது, தடியடி நடத்தப்படுகிறது, விவசாயிகளுடைய மண்டை உடைக்கப்படுகிறது. காரணம், TR பாலுடைய சாராய ஆலைக்கு விவசாயிகள் அனுமதி கொடுக்கவில்லை என்று. 1 லிட்டர் பியருங்கம்மா, கடையில 1 லிட்டர் பியர் வேண்டும் என்றால் 8 லிட்டர் தண்ணி வேணும். 1 லிட்டர் விஸ்கி வேணும்னா 116 லிட்டர் தண்ணி வேண்டும். நல்லா புரிஞ்சுங்க விவசாய பெருமக்களே, உங்களுக்காகத்தான் நான் போராடி கொண்டிருக்கின்றேன். உயிரை பணயம் வைத்து 3 ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கின்றேன். 118 லிட்டர் தண்ணி எடுக்கணுங்க. 118 லிட்டர் தண்ணி எடுக்கணும். அதுல இருந்து 1 லிட்டர் விஸ்கி வரும். இவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைக்கு நிலத்தடி தண்ணியை உறிஞ்சி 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 தஞ்சாவூர்ல எடுப்பாங்களாமா? அங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் எப்படி அனுமதி கொடுப்பாங்க? மண்டை உடைக்கப்பட்டது வடசேரியில். என்றும் வடசேரிக்கு போனீங்கன்னா ஏப்ரல் 9ஆம் தேதி ஒரு ஒரு ஆண்டும் அது கருப்பு நாள். மக்கள் கருப்பு கொடியை கொட்டு கருப்பு நாள். 2014 TR Balu தஞ்சாவூரில் போட்டியிட்டார். மோசமான தோல்வியை TR பாலுக்கு மக்கள் கொடுத்தாங்க தஞ்சாவூர். அதன் பிறகு ஸ்ரீபெரும்புதூர்ல போய் தஞ்சம் அடைஞ்சிருக்கார். இன்னைக்கு TR பாலுடைய மகன் TRB ராஜா கோயம்புத்தூருக்கு வந்திருக்கார். அவர்களுக்கு தெரியும், கோயம்புத்தூர் மக்கள் annamalai யை வெற்றி பெற செய்தால் 2026 சாராய கம்பெனி எதுவும் இருக்காது என்று இந்த கூட்டத்திற்கு நன்றாக தெரியும். இன்னைக்கு TRB ராஜா வந்து உட்கார்ந்திருக்காரு. அப்பனுக்கு ஏத்த பிள்ளை இல்லைங்க, சாராய கம்பெனி காப்பாத்தணுமல்ல, அந்த பணத்தை வந்து கொள்ளையடிக்கிறோமல்ல. ஆனால் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக வீதியிலே நின்று புழுதியிலே நின்று வேதை என்று நான் போராடி கொண்டிருக்கின்றேன். இது கடைசி முயற்சி. தமிழகத்தை இந்த திராவிட பித்தலாட்டக்காரங்களுக்கு எடுக்கக்கூடிய கடைசி முயற்சிங்க. கடைசி முயற்சி, கடைசி முயற்சி.
அதை மோடியினுடைய பேரை வைத்து நான் இங்கே ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றேன். 2024 பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலே அமரும் பொழுது 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அமரும் பொழுது ஒரு சாமானிய மனிதனுக்கு நியாயத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இங்கே நின்று கொண்டிருக்கின்றனர் சகோதர சகோதரி. அதனால யுத்தம் தாங்க. என்னை போன்ற சாமானிய மனிதன் எவ்வளவு வழக்களிக்கிறாங்க? வேட்பு மனுவை நிராகரிச்சிருக்கிறாங்க. 4 FIR மேல போட்டிருக்காங்க. எதுக்கு போட்டிருக்கிறாங்க? எதுக்கு போட்டிருக்கிறாங்க? 4 FIR போட்டிருக்கிறாங்க. வேட்பு எதுக்கு? சாமானிய மனிதன் அரசியலுக்குள்ள வந்துடக்கூடாதுங்க. நம்ம வந்தோம்னா காலி பண்ணிடுவாங்க. எந்த காரணத்திற்கும் கூட சாமானிய மனிதனை உள்ளே விட்டுவிடக் கூடாது. சாமானிய மனிதனுக்கு தேவை ஒரு கதவு இடுக்கு மட்டும்தான் அன்பு சகோதரர். நமக்கு ஒரு கதவு இடுக்கு மட்டும்தான் தேவை. நாமெல்லாம் தோட்டத்தை வேலை செஞ்சவங்க, புழுதியில புரண்டு எந்திரிச்சவங்க, பட்டினா என்னன்னு பார்த்தவங்க. பஞ்சமத்தையில யாரும் பிறந்து வரவில்லை, மக்களுக்காக நின்று கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, நமக்கு தேவை ஒரு கதவு இடுக்கு மட்டும்தான். அந்த 2024 நீங்க கொடுக்கக்கூடிய வெற்றி என்பது தமிழகத்திற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு கதவு இடுக்குங்க. அதை நான் கொடுங்க, நான் காட்டுறேன் யாரு. 2026 தமிழகத்திலே அரசியல் மாற்றத்தை மாற்றி காட்டுகின்றோம். ஒரு புதிய சாமானிய மனிதர்களுக்கான அரசியலை இந்த மண்ணிலே காட்டுகின்றோம். கொள்ளையடிப்பது, ஊழல் செய்வது, குடும்ப ஆட்சியில இருப்பது என்னங்க வெக்கக்கேடா இல்லை? சமூக நீதியை பத்தி கிளாஸ் எடுக்கிறோம். யாருங்க சமூக நீதியை பத்தி நம்ம பாடம் எடுக்கிறது? தென் சென்னையினுடைய வேட்பாளர் யாருங்க? தென் சென்னையினுடைய பாராளுமன்ற வேட்பாளர் யார்? தமிழச்சி தங்கப்பாண்டியன். யாருங்க அவங்க? தங்கப்பாண்டியன் முன்னாள் எம்எல்ஏ மகன், நிதியமைச்சர் தங்கம் தென்னரசனுடைய தங்கச்சி, அவங்க வேட்பாளர். மத்திய சென்னை வேட்பாளர் யாருங்க? தயாநிதி மாறன். யாருங்க அவரு? முரசொலி மாறனுடைய பையன். தென் சென்னையினுடைய வடசென்னையினுடைய வேட்பாளர் யாருங்க? கலாநிதி வீராசாமி, ஆற்காட்டு வீராசாமியினுடைய பையன். வெள்ளூருடைய வேட்பாளர் யாருங்க? மணல் கடத்தல் துரைமுருகனுடைய பையன். கள்ளக்குறிச்சி வேட்பாளர் யாருங்க? ஓசி என்று சொன்ன பொன்முடியினுடைய பையன். இதுக்கு எல்லாம் தேர்தல் பரப்புரை செய்ய வர்றது யார் தெரியுங்களா? கருணாநிதியினுடைய பேரன், ஸ்டாலினுடைய பையன் உதயநிதி ஸ்டாலின். இது ஜனநாயகம். இது கேட்டால் இது ஜனநாயகம் என்று காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. சமூக நீதியை பத்தி நான் சொல்றேன் தாய்மார்களே, பெரியவர்களே, 76 அமைச்சர்கள் நம்ம கிட்ட இருக்காங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோடு சேர்ந்து 75 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. கண்ணாடி போட்டு ஸ்டாலின் அவர்களே, கண்ணாடி போட்டு எங்க அமைச்சர்களை உத்து பாருங்க. 11 அமைச்சர்கள் பெண்கள், 12 அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள், 27 அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர். இது சமூக நீதி இல்லைங்களா? பாரதிய ஜனதா கட்சி பட்டியலின சகோதரர்களுக்கு எதிரான கட்சியாகும். பாருங்க, 11 அமைச்சர்கள் பட்டியலினத்திலிருந்து சகோதர சகோதரிகள் கேபினட் மந்திரிகளாக அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். முக்கியமான துறை அவங்க கையில இருக்கு. இங்க தமிழ்நாட்டில் என்ன கொடுத்திருக்கிறீங்க? 2 பட்டியலின அமைச்சர்களுக்கு என்ன கொடுத்திருக்கிறீங்க? ஆதி திராவிட நலத்துறை, அது ஒரு டிபார்ட்மெண்ட்டுங்களா? அப்படியே தூக்கி 33வது பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஆதி திராவிட நலத்துறை. ஏன் நிதித்துறை கொடுக்க கூடாதா? பட்டியலின சகோதர சகோதரி வேலை செய்ய மாட்டாங்களா? ஏன் போக்குவரத்து துறை கொடுக்க கூடாதுங்களா? ஏன் உள்ளாட்சித்துறை? அதெல்லாம் இவங்களே வச்சுக்கணும், குடும்பத்துல இவங்களே வச்சு கொள்ளையடிக்கணும். கொள்ளையடிச்சு காசை தேர்தல் களத்திலே கொண்டு வந்து வாரி இறைக்க வேண்டும், மறுபடியும் ஆட்சியில் இருக்க வேண்டும். இதாங்க ஐயா திராவிட மாடல், இதாங்க ஐயா திராவிட மாடல். பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சிங்களா? அடல் பிகாரி வாஜ்பாய் ஐயாவிற்கு ஒரே ஒரு வாய்ப்பு கிடைத்ததுங்க. அந்த மனிதனுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கிடைத்தது, இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக யாரை நியமிக்க வேண்டும் என்று. அந்த மனிதன் தமிழ்நாட்டை சார்ந்த இஸ்லாமியர் APJ Abdul Kalam ஐயாவை நியமிச்சார். இந்த கட்சியை இந்துத்துவ கட்சியுமான இந்த கட்சி இந்துத்துவ கட்சி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு 2 முறை வாய்ப்பு கிடைத்தது. இந்தியாவுடைய ஜனாதிபதியாக யாரை நியமிக்க வேண்டும் என்று 2 முறை வாய்ப்பு. முதல் முறை கிடைத்த வாய்ப்பு பட்டியலின சகோதரர் ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கு கொடுத்தோம், இந்தியாவுடைய ஜனாதிபதியாக, இந்தியாவுடைய முதல் குடிமகன். இரண்டாவது முறை வாய்ப்பு கிடைத்த பொழுது பழங்குடியினத்தினுடைய சகோதரி திரௌபதி முர்மு கொடுத்தோம். இவர்கள் நம்மை பார்த்து சமூக நீதி பாடம் எடுக்கிறாங்க, நம்மை பார்த்து சொல்லுகின்றார்கள் இது இந்துத்துவ கட்சி. அருமை சகோதர சகோதரிகளே, பொறுத்தது போதும். எல்லாத்துக்கும் ஒரு அளவு தானுங்க, எல்லாத்துக்கும் ஒரு எல்லைதான். சாமானிய மனிதனும் ஒரு அளவுக்குத்தான் கொடுமை அதிகரிக்க முடியும். திரும்ப திரும்ப இங்க இருக்கக்கூடிய, அதனாலதான் எனக்கு பெரிய சந்தோஷம். இருகூரில் இரண்டாவது முறை வரும் பொழுது இந்த கோட்டையை தகர்த்து எறிந்திருக்கிறீர்கள். சாமானிய மனிதர்கள் வீதிக்குடன் அந்த கோட்டையை உடைத்து தகர்த்திருக்கின்றீர்கள். நாங்கள் இருக்கின்றோம், அரசியல் மாற்றத்தை நடத்தி காட்டுகின்றோம். இப்ப விட்டோம்னா எப்ப இல்லைன்னா, இப்ப விட்டோம்னா எப்ப இல்லை. மோடியை பத்தி பேசுறாங்க ஐயா. அண்ணா எல்லாம் அங்க பாருங்க, டீ கடை நான் சொல்றேன் சார், டீ கடை போட்டு வந்தவர் சார், தொட்டெல்லாம் பாத்திர முடியாது, பொசுக்கிடுவார். மோடி கூட நான் வேலை செஞ்சிட்டு இருக்கேன். டீ கடை போட்டு வந்தவர் ஜோ பைடன் பேச வேண்டும் என்றாலும் கூட அமெரிக்காவுடைய ஜனாதிபதி அரை மணி நேரம் நேரம் வாங்கிட்டு பேசுவார். 1950ல ஏழை வீட்டுல 10 பாத்திரம், ஹீராபென் அம்மையார் 5 வீட்டுல பாத்திரம் கழுவி அதுல பிறந்து இந்தியாவுடைய பிரதமர் அமர்ந்திருக்கார். மோடியை பத்தி யாரு குற்றம் சுமத்துறது? சுண்டக்காய் உதயநிதி ஸ்டாலின். சுண்டக்காய், சுண்டக்காய். மோடி ஐயாவுடைய காலுக்கு போடக்கூடிய செருப்புல இருக்கக்கூடிய நகத்தில் இருக்கக்கூடிய அளவுக்கு சமம் கிடையாது. உதயநிதி ஸ்டாலின் வந்து மோடி ஐயாவை பத்தி பேசலாம். கோயம்புத்தூர் மக்கள் நாம கேட்கணுமா? சாமானிய மக்கள் நாம் கேட்க வேண்டுமா? மோடி ஐயாவுடைய காலில் இருக்கக்கூடிய செருப்பில் இருக்கக்கூடிய அழுக்குக்கு அவர்கள் தகுதி கிடையாது. அன்பு சகோதர சகோதரி, இவன் வந்து நமக்கு பாடம் எடுக்கின்றார். உதயநிதி ஸ்டாலின் வந்து பேசுறாரு மோடி ஐயாவை பத்தி. 2014 நீங்கள் மோடி ஐயாவை இந்தியாவினுடைய தலைவராக தேர்ந்தெடுத்தீங்க. 2024 மோடி ஐயா உலக தலைவர்களுடைய தலைவராக நின்று கொண்டிருக்கின்றார்கள். அருமை சகோதர சகோதரர்களே, உலக தலைவர்களுடைய தலைவராக மு க ஸ்டாலின் ஐயா கையில பேப்பர் இல்லாம 5 நாள் வாழ சொல்லுங்க ஐயா, நான் அரசியல் விட்டு போயிடுறேன். 5 நாள் பேப்பர் இல்லாம. திராவிட மாடல் முதலமைச்சர். ஆமா, திராவிட மாடல் முதலமைச்சர், திராவிட மாடல் முதலமைச்சர் துண்டு சீட்டை பார்த்து படிக்கிறவர். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடந்தால் G20 நாட்டினுடைய தலைவர்கள் எந்திரிச்சு நிற்பாங்க. அது இந்தியாவுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை, இந்தியாவிற்கு கிடைக்கக்கூடிய மரியாதை, நம்முடைய 142 கோடி மக்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை. நம் மரியாதை உலகத்தை உயர்த்தலீங்களா? 2014 கூனி குறுகி நிக்கலீங்களா? நாம எத்தனை ஊழல்ங்க பண்ணானுங்க? 12 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணானுங்க. கூனி குறுகி நின்றோம். இந்தியானா ஊழல், காமன்வெல்த் கேம்ஸ் டாய்லெட் பேப்பர் 360 ரூபாய். எத்தனை அலைக்காட்டிலே ஊழல், சுரங்கத்திலே ஊழல், ஹெலிகாப்டர்ல ஊழல், எத்தனை ஊழல் பண்ணாங்க. உங்களை போன்று என்னை போன்று சாதாரணமாக நடுத்தரமாக வரி கட்டி பிழைக்கக்கூடிய மக்கள் கூனி குறுகி நின்று கொண்டிருந்தோம். இன்னைக்கு இந்தியான்னு சொல்லி பாருங்க, தலை நிமிர்ந்து நிற்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி. இந்தியா என்று சொன்னால் தலை நிமிர்ந்து நிற்கிறோமா இல்லையா? அதனால் அருமை சகோதர சகோதரியை புரிந்து கொள்ள வேண்டும், மோடிக்கு நிகர் மோடி மட்டும்தான். மோடி எதிர்த்து நிற்பதற்கு இந்தியாவில எந்த ஒரு அரசியல் தலைவரும் கண்ணு கெட்டிய தூரம் வரையில். ராகுல் காந்தியை கூட்டிட்டு வர்றார் ஸ்டாலின். ஸ்டாலின் சொல்றாரு, ராகுல் காந்தி பாருங்க அப்படி சூப்பரா அந்த பேரிகேடு மேல குதிச்சு போய் ஜிலேபி வாங்கி எனக்கு கொடுத்தாரு. இப்ப காவல்துறைங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஏசிபி எல்லாம் டிசிபி எல்லாம். இதே நீங்கள் நானும் பேரிகேடு மேல குதிச்சிருந்தா புடிச்சு கொண்டே போலீஸ் ஸ்டேஷன் உட்கார வச்சிருக்கோம். ஏன்னா 2 செக்ஷனை வயலேட் பண்ணுது. நானும் ஒரு போலீஸ் ஆபீசருங்க, ஸ்ட்ரெயிட்டாவே 2 செக்ஷன் இந்தியன் மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட்ல வயலேட் பண்ணுது. ஆனா ராகுல் காந்தி குதிக்கலாம். அதுக்கு முதலமைச்சர் சொல்றார், ராகுல் காந்தி குதிச்சு போனாரு பாருங்க எப்படி இருக்காரு, ஓடுறாரு, கடல் எல்லாம் குதிக்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நடக்கிற தேர்தல் பிரதமருக்கான தேர்தல், பிடி மாஸ்டருக்கான தேர்தல் இல்லை. இது பாரத பிரதமராக யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல், பிடி மாஸ்டர் யார் வரணும் தேர்தல் இல்லை. அருமை சகோதர சகோதரர்களை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது நாடாளுமன்ற தேர்தலுங்க. நீங்க போடுற ஒரு ஓட்டு நீங்கள் யார் என்பதை அது காண்பிச்சு கொடுக்குது. நாம் போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டு நாம் யார் என்பதை சொல்லுகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மனிதன் எப்படி வாக்களிக்கின்றான் என்பதை பார்த்து அந்த மனிதன் யார் என்று சொல்ல முடியும். உலகத் தலைவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய மோடி, நாம் ஏதோ தவம் செய்திருக்கின்றோம், அதனால் மோடியை நாம் பெற்றிருக்கிறோம் இந்திய நாட்டில். இவங்கனால இங்க ஒரு பொங்கல் தொகுப்புலங்க, ஒரு பொங்கல் தொகுப்புல ஒரு மிளகு கொடுக்க முடியாதுங்க உங்களால.
ஒரு மிளகை கொடுக்க முடியாதுங்க உங்களால. பொங்கல் தொகுப்புல பாத்தீங்கன்னா எல்லாம் மெல்ட் ஆன எதோ கொடுத்தாங்க. என்னென்ன கொடுத்தாங்க? அது வெல்லம். ஒரு வெள்ளத்தை கூட உருப்படியா கொடுக்க முடியாதவங்க மோடி ஐயாக்கு பாடம் எடுக்கிறாங்க எப்படி ஆட்சி நடத்தணும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே 226 கோடி தடுப்பூசி பூனேவில ஹைதராபாத்ல தயார் செய்து இந்திய விமானப்படை விமானம் மூலமாக சென்னைக்கு கொண்டு வந்து அந்த ட்ரெயின்ல ஏத்தி 6 டிகிரியில தடுப்பூசி வச்சு கோயம்புத்தூர் இருகூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு அனுப்பிச்சு வச்சு ஊசி போட்டது எங்களுடைய அரசு. எப்படி ஆட்சி நடத்த வேண்டும் என்கின்ற பாடத்தை எங்களுக்கு நீங்க எடுக்காதீங்க. உருப்படியா போய் வெள்ளத்தை கொடுக்கிற வழியை பாருங்க. வெள்ளத்தை உருவாக போய் கொடுங்க. இவர்கள் பாடம் எடுக்கின்றார்கள் இந்த நாட்டை எப்படி நடத்தணும். ராகுல் காந்தி அவரை பாருங்க, கேரளாவுக்கு போனா வயநாட்டுல ராகுல் காந்தி எதிர்த்து கம்யூனிஸ்ட் நிப்பான். தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா நானும் கம்யூனிஸ்ட் தோஸ்த் அப்படிம்பார். வெஸ்ட் பெங்காலுக்கு போனா இவரும் மம்தா பானர்ஜியும் எதிர்த்து நிப்பாங்க. டெல்லிக்கு வந்தா ரெண்டு பேரும் தோஸ்த். இந்த மாதிரி மானங்கட்ட கூட்டணி உங்க லைஃப்ல பாத்திருப்பீங்களா? ஒரு கொள்கை கிடையாது, ஒரு பிடித்தம் கிடையாது. நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக நாளைக்கு பிரச்சாரம் முடிய போதுங்க 6 மணிக்கு. இதுவரை பிரதம மந்திரி வேட்பாளர் சொன்னாங்களா? இதுவரை சொன்னாங்களா? இதுவரை எங்க ஒரு எல்கேஜியில 10 குழந்தைங்க இருந்தாங்கன்னா அந்த மிஸ் 10 குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் லீடர் போடுறான். என் பொண்ணு எல்கேஜி படிக்குதுங்க. அன்னைக்கு வந்து சொல்லுச்சு, அண்ணா அம்மா அப்பா எனக்கு ஸ்டூடெண்ட் லீடர் போட்டிருக்காங்க அப்படின்னு. எல்கேஜி 10 குழந்தைங்க ஸ்டூடெண்ட் லீடர். இந்தி கூட்டணி 8 மாசமா லீடர் இருக்காங்க. கேட்டா நான் தலைவன், இவன் தலைவன், அரவிந்த் கெஜ்ரிவால் தலைவன், இவன் தலைவன், அத்தனை பேர் நிற்கிறான். ஃபரூக் அப்துல்லா. அருமை சகோதர சகோதரிகளே, நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் கடுமையாக என்று பேசினாலும் கூட, நான் மிக கோபத்தில் இங்கே வந்திருக்கின்றேன், கடுமையாக நான் பேசினாலும் கூட நீங்கள் ஊழல்வாதிகளை தோலுரிக்க வேண்டும். அது கோயம்புத்தூர் மக்கள் நீங்க செய்யணுங்க. அது உங்களுடைய தார்மீக கடமை. ஊழல்வாதிகள், பித்தலாட்டக்காரர்கள், போலி அரசியல்வாதிகளை தோலுரித்து காட்ட வேண்டும். நீங்க சாராயத்தின் மூலமாக சம்பாதிக்கிறவங்க கோயம்புத்தூர் மக்களுக்கு அப்படியே 500 ரூபாய் தூக்கி கொடுத்துருவாங்களாமா, அப்படியே மக்கள் ஓட்டை மாத்தி போட்டுருவாங்களாமா. என்னங்க ஐயா கோயம்புத்தூர் மக்களை பத்தி நினைச்சிட்டு இருக்காங்க அவனுங்க? நம்மளை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க? நம்மளை பத்தி என்னங்க நினைச்சிட்டு இருக்காங்க? கை கட்டி கூடி கூடி இவங்க கொடுக்குற 500 ரூபாயை வாங்கி தன்மானத்தை விற்கக்கூடிய கோயம்புத்தூர் மக்கள் நினைச்சிட்டு இருக்கிறாங்களா? என்னங்க நினைச்சிட்டு இருக்காங்க அவனுங்க? இந்த ஊரை பத்தி என்ன தெரியும்? 2022 22 ஆண்டுகளாக இந்த ஊர்ல இருக்கிறாங்க. இந்த ஊரை பத்தி என்னங்க தெரியும் உங்களுக்கு? சுயமாக வேற வேற ஊர்ல இருந்து வந்து சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர்கள் கோயம்புத்தூர் மக்கள். பெட்டிக்கடையாக இருந்தாலும் அந்த சாம்ராஜ்யத்தை அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. இவன் அப்படியே 500 ரூபாய் டிஆர் பாலு வந்து தூக்கி கொடுத்துருவாங்க, கஞ்சா காசு சாராய காசு, அதை வாங்கிட்டு அப்படியே நாம மாத்தி ஓட்டு போட்டுருவோம். அருமை சகோதர சகோதரர், எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கிறது. இந்த முறை தங்க சுரங்கத்தை கொண்டு வந்து கவிழ்த்தினாலும் கூட நீங்கள் Annamalai யின் பக்கம் நிற்பீர்கள் எனக்கு தெரியும்.
தங்க சுரங்கத்தை கொண்டு வந்து கவிழ்த்தினாலும் கூட நீங்கள் நேர்மையின் பக்கம் இருப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். அந்த அற்புதமான வாய்ப்பை நாம் தவறவிடக்கூடாது. அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று தெரிந்திருக்கும் இருகூர் யாருடைய கோட்டை இல்லைங்க. இருகூர் யாருடைய கோட்டை இல்லைங்க. நான் பிஜேபி டிஎம்கே அந்த மாதிரி பேசுற ஆள் இல்லைங்க. இருகூர் மக்களுடைய கோட்டை. சாமானிய மக்கள் அவர்கள் சிலர் திறந்து வருவார்கள், அவர்களுக்கு தெரியும். எவ்வளவு அநியாயம் தான் பண்ணுவீங்க. என் மேல 87 FIR போட்டிருக்காங்க சார். 87 FIR போட்டிருக்காங்க. என் மேல சிஎம் ஸ்டாலின் 2 கிரிமினல் டிஃபமேஷன் போட்டிருக்காரு. கடந்த 2.5 ஆண்டுகள்ல ஸ்டாலின் மொத்தமாகவே போட்ட பிரைவேட் கம்ப்ளைண்ட் 3, அதுல 2 கேஸ் என் மேல. என்னதான்டா பண்ணுவீங்க நீங்க? நானும் கேட்கிறேன், என்னதான்டா நீங்க பண்ணுவீங்க? என்னதான்டா நீங்க பண்ணுவீங்க? காவல்துறை எத்தனை நாளைக்கு இருக்கு? இதே காவல்துறை நாளைக்கு எங்களுக்கு சல்யூட் அடிக்காதா? அடிக்காதா? எத்தனை நாளைக்கு அமைதியாக இருப்பீங்க? எங்களுக்கு அடிக்க மாட்டீங்களா சல்யூட்டு? என்னங்க, பணம் இருக்கு, பணம் இருக்கு, கையில அதிகாரம் இருக்கு, காவல்துறையை தூக்கி இங்க வேணாலும் டிரான்ஸ்பர் பண்ணணும். இன்னைக்கு காவல்துறை எங்க சலாம் போட்டிருக்கேன். எத்தனை நாளைக்கு போடுவீங்க? எத்தனை நாளைக்கு போடுவீங்க? என்னதான் நீங்க பண்ணுவீங்கன்னு பாத்துறோம். அதனால் அருமை சகோதர சகோதரிகளே, நாம் தெளிவாக இருக்க வேண்டும். இது ஒரு போருங்க, இது ஒரு போர். கோயம்புத்தூர் மக்கள் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். மோடி அவர்களை மூன்றாவது முறையாக நீங்கள் கொண்டு வந்தே தீர வேண்டும். அன்பு சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, அது மூன்றாவது முறை சாதாரணமா கொண்டு வரக்கூடாதுங்க. 400 எம்பிக்களோடு கொண்டு வர்றீங்கம்மா. 400 எம்பிக்கள். அந்த 400ல முதல் எம்பியாக உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி annamalai யை நீங்க அனுப்பி வைக்கணும். ஒரு முறை நீங்க அனுப்பி வைக்கிறீங்கம்மா. எத்தனை நாட்களுக்கு இந்த திட்டத்தை அடிப்பாங்கன்னு பார்ப்போம். அதனால இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கு இன்னைக்கும் பாத்தீங்கன்னா 9 மணிக்கு தான் பர்மிஷன் கொடுத்திருக்காங்க. 9 மணிக்கு மேல பேசினா என் மேல 5வது FIR போடுவாங்க. தமிழ்நாட்டுல எல்லாரும் 10 மணி வரைக்கும் பேசலாம், ஆனா annamalai மட்டும் 9 மணி வரைக்கும் தான் பேசணும். பாத்துக்கலாம், நீங்க இருக்கீங்கல்ல, ஜூன் 4ஆம் தேதிக்கு மேல என்ன ஆகும்னு பாத்துக்கலாம். அதனால அருமை சகோதரர்களே, அன்பு பெரியவர்களே, மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். இது ஒரு போர் கோயம்புத்தூரில் நடத்திக் கொண்டிருக்கின்றோம். சாமானிய மனிதர்களும் சாராய வியாபாரியும் எதிரெதிர் அணியிலே நின்று போரை நடத்திக் கொண்டிருக்கின்றோம். என்னோடு நீங்க நிப்பீங்க, மாற்றத்தை கொடுப்பீங்க, ஒரு சாமானிய மனிதனுக்கு துணை இருப்பீங்க. அடுத்த 25 ஆண்டுகள் என்னுடைய வாழ்க்கையை உங்களுடைய குழந்தைக்கு நான் அர்ப்பணிக்கின்றேன். நான் அர்ப்பணிக்கிறேன் அம்மா. அவங்களுடைய வளர்ச்சி என் பொறுப்பு, அது என் பொறுப்புங்க அம்மா. என் குழந்தைக்கு நான் பார்த்துக்கல, உன் குழந்தைய நான் பார்த்துக்கிறேன். கடந்த 2 வருஷமா அப்படித்தாங்க அம்மா என் வாழ்க்கை இருக்கு. அதனால் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தை நாம் விடக்கூடாது. ஒரு மாற்றத்தை கோயம்புத்தூரிலிருந்து நீங்கள் ஆரம்பித்தாக வேண்டும் என்று நீங்கள் காட்டியிருக்கின்றீர்கள். இது சாமானிய மக்களுடைய கோட்டை என்பதை காட்டியிருக்கின்றீர்கள். பணத்துக்கு நாம் விலை போக மாட்டோம். நம்மை பணம் கொடுத்து விலைக்கு வாங்க முடியாது. தன்மான மக்கள் இருக்கக்கூடிய மக்கள் கோயம்புத்தூர்ல இருக்கிறார். இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் கூட நன்றி செலுத்த வேண்டிய நேரம்.
புதிய நீதி கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் இருகூர் அசோக் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, 3 முறை நம்முடைய வார்டு கவுன்சிலாக இருக்கக்கூடிய அருமையான கந்தசாமி அவர்கள் நன்றி தெரிவித்து, பேரூராட்சி பொறுப்பாளர் பாலதண்டபாணி அவர்களுக்கு, பாலதண்டபாணி அண்ணன் வந்து சந்திரன் அவருடைய தம்பிங்களா, சூலூர் தெற்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் ஓபிஎஸ் அண்ணன் துரைசாமி அண்ணன் இருக்கிறார். துரைசாமி அண்ணன் பாருங்க, இந்த பகுதியினுடைய மூத்த தலைவர், உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்றக்கூடிய இருகூர் அசோக் அண்ணன் இருக்கிறாங்க, துரைசாமி அண்ணன் இருக்கிறாங்க. துரைசாமி அண்ணனுடைய சிறப்பு வணக்கத்தையும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கிழக்கு மண்டல் தலைவர் ஓபிஎஸ் அணி மருதாச்சலம் அவர்கள், மகளிர் அணி மாவட்ட செயலர் ஓபிஎஸ் அணி ராதாமணி அவர்கள், எம்ஜிஆர் மன்ற ஒன்றிய செயலர் நாகராஜ் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதிப்பு மிகுந்த மாவட்ட செயலாளர் EK Chidambaram அவர்கள், கல்வியாளர் பிரிவு மாவட்ட தலைவர் சக்திவேல் அவர்கள், ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார் அவர்கள், ஒன்றிய துணைத் தலைவர் வேல்முருகன் அவர்கள், அமமுக துணைத் தலைவர் மணிவாசகம் அவர்கள், பூபதி ராஜா அவர்கள், நாகராஜ் அவர்கள், சாந்தி அவர்கள், வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தொண்டர்கள் தலைவர் நன்றி தெரிவித்து பொதுமக்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்ம மறந்து விடாதீர்கள், தாமரையின் பக்கம் நெல்லுங்கள். EVM மிஷன்ல முதல் பட்டன் தாமரை. மாற்றத்தை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். அது காலத்தினுடைய கட்டாயம். நீங்கள் நடத்தி காட்டுகின்ற முழு நம்பிக்கை இருக்குதுங்க அம்மா. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.
தங்க தாமரை சின்ன.
இங்க நின்னு என்ன யோசிக்கிற?
எப்படி எடுக்கிறதுன்னு யோசிக்கிறேன்.
இப்படி எடுத்தா போச்சு.